அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது தெய்வ சக்தி இல்லாதவர்கள் வீட்டில் மட்டுமே இது போல் நடக்கும். தெய்வ சக்தி நிறைய பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கடவுளை நம்புவாங்க, தெய்வ சக்தி நம்புவாங்க. ஆனா அதே நேரத்துல அமானுஷ சக்தி, செய்வினை, தீவினை, கெட்ட சக்திகள் இவற்றின் மேல நம்பிக்கை இருக்காது. ஆனா இப்பயும் கொஞ்சம் மேல போய் இப்ப என்ன சொல்றாங்கன்னா நெகட்டிவ்னு ஒண்ணுமே கிடையாது, பாசிட்டிவ்னு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம உண்மையை நம்புறது எப்பன்னு கேட்டீங்கன்னா நமக்கு நடக்கும்போது மட்டும்தான். நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது மட்டும்தான் இல்ல இதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்ம உணரவே செய்வோம். அது போல கெட்ட சக்தி நம்ம வீட்டுல இருந்தாலும் தெய்வத்தோட சக்தி நம்ம வீட்டுல குறைவா இருக்கும்போது அதற்கான என்னென்ன விதமான அறிகுறிகள் நமக்கு தெரியும், இது போல இருந்தா எப்படி நம்மளை தற்காத்து கொள்றது அப்படிங்கிறத முழுமையா இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். முதலாவது, நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி ரொம்ப அதிகமா இருக்க ஆரம்பிக்கும். நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான அமானுஷமான ஃபீல் உங்களுக்கு ரொம்ப அதிகமா வர ஆரம்பிக்கும். ஒரு மனதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு படபடப்பு இருந்துட்டே இருக்கும். அந்த வீட்டுல உங்களால் நிம்மதியா இருக்கவே முடியாது. பொதுவா சொல்லணும் அப்படின்னா, அதாவது இந்த பெரிய பெரிய ஆளுங்க மற்றும் இந்த பேரனார்மல் எக்ஸ்பர்ட்லாம் சொல்றது என்னன்னா, எல்லா இடத்துலயுமே அமானுஷமான ஆன்மாக்கள்லாம் இருக்குது, அதனால நமக்கு எந்த வித தொந்தரவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது உண்மை. எல்லா இடத்துலயுமே ஆவி, பேய் இதெல்லாம் இருக்கதா செய்யும். அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அது ஒரு ஆத்மா தான். ஆனா நம்ம வீட்டுல தெய்வ சக்தி குறையும் போது அதோட சக்தி அதிகரிக்கும் போது அதோட ஆதிக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது நம்மள கொஞ்சம் தொந்தரவுகளா பண்ண ஆரம்பிக்கும். அந்த தொந்தரவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை அதிகரிச்சு பெருக்கி கொண்டு நமக்கு நம்மளே பிரச்சனையா உண்டு பண்ண ஆரம்பிப்போம். இதுதான் இந்த நெகட்டிவான விஷயங்கள் கொண்டு வருமே. இது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க வீட்டுல இருந்து வெளியே இருக்கீங்க. வெளியே இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையில இருக்கிறீங்க. வெளியே இருக்கும்போது நிறைய சந்தோஷமா இருக்கீங்க. இதே வீட்டுல வந்து இப்படி உட்கார்ந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத பயம் வர ஆரம்பிக்கும். என்னடா வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு வரும். இதுக்கு பேச நம்ம செத்துடலாம் அப்படின்னு சூசைட் தாட்ஸ் உங்களுக்கு ரொம்ப அதிகமா வர ஆரம்பிக்கும். இதனால உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள வந்தாவே நிம்மதியே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடியல அப்படிங்கிற ஒரு தாட் வரும். அடுத்த நிலைக்கு போக ஆரம்பிக்கிறப்ப எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துலயுமே ஃபெயிலியர். வீட்டில் நீங்க ஏதாச்சும் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த முடிவு உங்களுக்கு ஃபெயிலியர்ல முடியும். இதுவே அதே விஷயத்தை நீங்க வெளியே பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, நீங்க உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போறதுக்காக பயங்கரமா பிளான் பண்றீங்க. நான் இந்த பிசினஸ் பண்ணும், இந்த பிசினஸ் பண்ண இந்த மாதிரிலாம் வரும், இதனால எனக்கு நிறைய பணம் வரும் அப்படின்ட்டு ஃபுல் பிளான் எல்லாமே போட்டு பக்காவா ரெடி பண்ணியிருப்பீங்க. அவ்வளவு சந்தோஷத்தோட வீட்டுக்கு வருவீங்க. வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆகாது, அதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகாது, இது நிச்சயமா ஃபெயிலியர் ஆயிடும், நம்ம தோத்துருவோம், இதெல்லாம் நம்ம கிளாஸ் தான் வரும், இதை நம்ம பண்ணாம இருக்கிறதே பெட்டர் அப்படின்னு அதுக்கு ஆப்போசிட்டா நெகட்டிவான விஷயங்கள் உங்க வர ஆரம்பிக்கும். மைண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலையில இருக்காது. எப்ப பாரு முடியாது கிடியாது அப்படியே வானத்தை பார்க்காம விட்டத்தை பார்த்து ஆன்னு வாய் பொளந்துட்டு நமக்கு எல்லாமே போச்சு, நம்ம வாழ்க்கை இப்படிதான் அப்படின்னு நம்மளை நம்மளே நெகட்டிவா ஒரு அப்ரோச் பண்ண ஆரம்பிப்போம்.
இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் அடிக்கடிக்கு இந்த ரத்த காயங்கள்லாம் பட ஆரம்பிக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி வகைகள்னு சொல்லுவீங்களா, பூரா, இந்த பாம்பு, இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். பொதுவாக பள்ளிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தோட அம்சம் நிறைந்தது தான். பள்ளி நம்ம வீட்டில் இருந்தால் தெய்வத்தோட தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பள்ளி வந்து இருந்தாலுமே வீடு ஃபுல்லாக பள்ளி இருக்கும், பள்ளி முட்டை போடும், அசிங்கப்படுத்தும், எல்லாமே இருக்கும். ஆனால் பள்ளி வந்து அதிகமாக சத்தம் போடாது. இதுவும் ஒரு விதமான நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்குமே. நம்மளோட வாழ்க்கை ஏன் இந்த நிலை அப்படின்னு விரக்தி அடைகிற மாதிரி இருக்கும். நிம்மதியான தூக்கம் கண்டிப்பா இருக்கவே இருக்காது. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குள்ள சண்டைகள் அதிகமா வந்துட்டே இருக்கும். இதனால எப்ப பாரு காய்ச்சி பூச்சின்னு இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுனாவே நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்தோட சக்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவை வெளியேற்றணும். வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வெளியேற்றினா வீடு முதல்ல நியூட்ரல் கொண்டு வரணும். நியூட்ரல் கொண்டு வரக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வீட்டை சுத்தம் பண்ணணும். இந்த வீட்டுல இரும்பு ஆயுதங்கள், துருப்பிடிச்ச ஆயுதங்களை தூக்கி வீசுங்க. இல்ல சார் அந்த இரும்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியம், என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா அந்த துருவை எடுக்கிறதுக்கான வழி பாருங்க. இப்போ அருவாள் இருக்கு, அருவாள் துரு பிடிச்சும் தூக்கி வீச முடியாது இல்லைங்களா? அப்ப அந்த அருவாள் என்ன பண்ணலாம், கொண்டு போய் சாணம் பிடிச்சி நல்லா நீட் பண்ணலாம். இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிங்க. வீட்டை நல்லா க்ளீன் பண்ணுங்க. தேவையில்லாத குப்பையெல்லாம் முதல்ல தூக்கி வீசுங்க. ஒரே இடத்துல கஜானா மாதிரி போட்டு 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 வைக்காதீங்க. இதெல்லாம் பண்ணாம வீட்டை முதல்ல சுத்தமா க்ளீன் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்களே பண்ணுங்க. அப்படி ஃபுல்லா க்ளீன் பண்ண பிறகு வீட்டை நல்லா தொடச்சிடுங்க. தொடக்கொடி தண்ணில் ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு தொடச்சிட்டு வீடு முழுக்க கல் உப்பு போடுங்க. இது பேசிக் லெவல். சில பேருக்குலாம் இதுவே சரியாயிடும். இதெல்லாம் சரி ஆகாட்டி அடுத்த லெவல் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு சாம்பிராணி புகை போடுங்க. சாம்பிராணி புகை என்னென்ன போடலாம்னா ரொம்ப சிம்பிளான ஒரு சாம்பிராணி புகை சொல்றேன். கடையில போய் சாம்பிராணி கட்டி ஒன்று வாங்கிட்டு வந்துக்கோங்க. அடுத்து வந்து வெள்ளருக்கன் பூ இருக்கு இல்லைங்களா, அந்த நீலருக்கன் வெள்ளருக்கன் இருக்குல்ல, வெள்ளருக்கனை வாங்கிட்டு வந்து நல்லா நிழல்ல காய வச்சு பவுடரை அரைச்சிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குங்கிலியம் நாட்டு மருந்துக்கல்ல அதுவே கிடைக்கும். நவசாரம் இதுவும் நாட்டு மருந்து கிடைக்கும். இது எல்லாம் ஒன்றா பவுடரா அடிச்சுட்டு காலைல மாலைல காலைல மாலைல அப்படின்னு ரெண்டு நேரமும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் போடுங்க. அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் வீடு பார்க்கறதுக்கு அப்படியே நியூட்ரலா இருக்கும். நெகட்டிவான தாட்ஸ் வராது, பாசிட்டிவான தாட்ஸ் வராது. அதன் பிறகு உங்க குல தெய்வத்தை உங்க வீட்டுக்கு வர வைக்கிற பூஜைகள், உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை வீட்டுக்கு வரக்கூடிய பூஜைகள், வீட்டுல தினமும் விளக்கு ஏத்திட்டு வீட்டுல தினமும் சாமி கும்பிட்டுவாங்களே அந்த தன்மை அப்படியே மாற ஆரம்பிச்சு நல்ல ஒரு பவர்ஃபுல்லா உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்க பண்ணா போதும். அடுத்தது வீடு சுத்தமாயிருச்சு, எல்லாமே ஓகே, இப்ப எல்லாமே சரியாயிடுமான்னு கேட்டீங்கன்னா இங்க ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள். நம்ம வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எப்ப பார்த்தாலும் என்னால முடியாது, நடக்காது, கிடைக்காது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான வேர்ட்ஸை பேசுங்க. ரொம்ப கத்தி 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 குரலை எழுப்பி பேசாதீங்க. பெண்களை வீட்டில் அழுகவே கூடாது, அழுக விடாதீங்க. அவங்க அழுகுறாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி புரிய வைங்க. நீ அழுதா குடும்பத்துக்கு நல்லது இல்லம்மா, நான் அதை தப்பு பண்ணி அதனால நீ அழுதுனா கொஞ்சம் மன்னிச்சுக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லி அவங்கள அழுகிறத நிறுத்துங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுங்க. வெளியே இருக்கக்கூடிய பிரச்சனையை வீட்டுக்குள்ள வந்து குளிச்சுட்டிங்கன்னா சரியாயிடும். வீட்டுக்குள்ள வரும்போதே காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய நெகட்டிவை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரதை நிறுத்திடுவோம். வீட்டுக்குள்ள வரும்போதே கால் கழுவிட்டு வரும்போது போயிடும். முடிஞ்சா ரொம்ப நெகட்டிவான இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா குளிச்சுட்டே வந்துருங்க. இது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னா குளிக்கூடிய தண்ணியில கொஞ்சம் கல்லு போட்டு குளிங்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் நீங்க பண்ணும்போது இப்படி இருக்கக்கூடிய உங்க வீடு அப்படியே தெய்வத்தன்மைக்கு மாறும். வீட்டுல நல்ல வாசனை திரவியங்கள் இருக்கிற மாதிரி பாருங்க. நல்ல வாசனையான மல்லிகை பூ வைங்க, ஊதுபத்தி பற்ற வைங்க, நல்ல சாம்பிராணி புகை போடுங்க. இல்லையா இந்த அத்தரு, சந்தன அத்தரு, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் வீட்டில் வர மாதிரி பண்ணுங்க. இப்படி பண்ணி பார்த்தாவே உங்க வீட்டில் வந்து எல்லாமே நன்மையா மாறும். இதனால் நெகட்டிவா பார்த்த உங்க வீடு அப்படியே பாசிட்டிவா உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அளவு மாற்றம் கிடைக்குன்னு உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.